அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஒரு நல்ல செய்தி, அதாவது thanks giving செய்தி தான். யாருக்கு என்றால் தூத்துக்குடி லே செயலாளர் கிப்சன், நிகர் பிரின்ஸ் கிப்சனுக்கு தான். ஏனென்றால் கடந்த ஒரு 2 மாதங்களுக்கு முன்பதாக ரெவரண்ட் GV Johnson Thoothukudi national டயசிஸில் பணிபுரிகிற குருவானவருடைய மனைவி அவர்களை கிறிஸ்டியா நகரத்திற்கு மாற்றி போட்டார்கள். அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு சம்பளம் வராமல், 2 பேருக்கும் சம்பளம் வராமல், அதாவது குருவானவருக்கும் அவருடைய டீச்சராக இருக்க பணிபுரிகிற அவருடைய மனைவிக்கும் சம்பளம் வராமல் 5 மாதங்கள் நாங்கள் கஷ்டப்படுகிறோம், மளிகை ஜாமான் வாங்குவதற்கு கூட வழியில்லை என்று சொல்லி என்னோடு கூட பேசினதை நான் இந்த யூடியூப் வழியாக நான் செய்தியை சொன்னேன். இன்று காலை அவர்கள் நன்றியறிதலுள்ள இருதயத்தோடு எனக்கு கால் செய்து, நீங்கள் எடுத்த முயற்சியில எனக்கு கடவுளுடைய கிருபையில சம்பளம் வந்துட்டு என்று அவர்கள் நன்றி என்று சொன்னார்கள். அதாவது இதுல ஒரு 2 காரியம் இருக்கு. இயேசு கிறிஸ்து காலத்துல 10 குஷ்டரோகிகள் ஆண்டவர் இயேசுவின் மூலம் அற்புதம் பெற்று சென்றார்கள். ஆனால் ஒருவர் மாத்திரம் வந்து அந்த நன்றி செலுத்தினார். அதே போல அந்த ஐயர் அம்மாவுக்கு நான் மிகவும் வாழ்த்து சொல்கிறேன். எவ்வளோ பேர் இந்த யூடியூப் மூலம் பயன் பெற்றவர்கள் அதிகம் உண்டு. அதில் உங்களைப் போல ஒரு சிலர் நன்றி செலுத்தினார்கள். அதே போல நானும் நிகர் பிரின்ஸ் கிப்சன் லே செயலாளருக்கு நன்றி செலுத்துகிறேன். அதாவது பழி வாங்கும் படலத்தெல்லாம் விட்டுவிட்டு கர்த்தர் நம்ம கொடுத்த பொறுப்புல உண்மை உத்தமாய் இருக்கும் பொழுது அது மிகுந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இதே போல எந்தெந்த திருச்சபைகள்ல திருமண்டலத்தில் இப்படிப்பட்ட பழி வாங்குதல் இருந்தால் நீங்கள் உங்களை திருத்திக் கொள்ளுங்கள். அதாவது கர்த்தர் நம்ம கொடுத்த பொறுப்புல நம்ம உண்மையா இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, நம்ம கீழ் பணிபுரிகிறவங்களை வல்லரசு போல அதிகாரத்தோடு நாம் செயல்படுத்தக்கூடாது. ஆகவே இந்த ஒரு நல்ல செயலுக்கு கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இப்படி எல்லா திருச்சபைகளும் மாறட்டும். பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கும் பொழுது நாம் பழி வாங்க தேவையில்லை. அவர்களும் சொல்கிறார், நாங்கள் 2 அணியையும் சாராதவர்கள், நாங்கள் யாருக்கும் தெரியாமல் ஓட்டு போட்டுவிட்டு வந்து விடுவோம் என்று அவர்கள் என்னோடு கூட சொல்லுகிறார்கள். ஆகவே அப்படியே எதிரணிக்கு வாக்கு அளித்தா கூட, உங்களுக்கு தெரிந்தால் கூட பழி வாங்க வேண்டாம். அது அவருடைய சுதந்திரம். யாரை தெரிந்தெடுப்பது என்பது அவருடைய ஜனநாயக அடிப்படையில் சுதந்திரம். அதை வைத்துக்கொண்டு நீங்கள் பழி வாங்கக்கூடாது என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். அது மாத்திரமல்ல, சுப்ரீம் கோர்ட்ல நம்முடைய CSITA வழக்கு கடந்த தேதிகளில் வராமல் போய்விட்டது. அது இப்பொழுது 10ஆம் தேதி, அதாவது டிசம்பர் 10 வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவும் உறுதியாக இல்லை. ஆகவே இன்னும் ஒரு வாரம் உங்களுக்கு அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது நீங்கள் ஜெபிப்பதற்கு. அநேகர் என்னிடம் கேள்வி கேட்டீர்கள், இது எப்பொழுது மறுபடியும் வரும் என்று சொல்லி. எனக்கு இப்பொழுது கிடைத்த தகவலின்படி 10ஆம் தேதி வருவதற்கு வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே தொடர்ந்து நம்ம ஜெபம் செய்வோம். கர்த்தருடைய சமூகத்தில் நம்முடைய வழக்கை கொண்டு போய் ஒப்பு கொடுப்போம். இப்படி முட்டாள்தனமாக சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனது பெரிய தவறு. அதை உணர்த்துவதற்கு தான் ஆண்டவர் காலதாமதம் பண்ணுகிறார். நிர்வாக கோளாறுகள் நடந்து கொண்டிருக்கிறது, எல்லாமே விதிமுறையை மீறி நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய CSITA, CSI synod இது வந்து ஒரு ஜனநாயக அடிப்படையில் வெள்ளைக்காரர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கம்பெனி. இன்றைக்கு ஒரு என்ன சொல்லலாம், கேட்பதற்கு நாதியத்தது போல ஒரு தன்னாட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. சீக்கிரத்தில் கர்த்தர் இந்த வழக்கு காரியங்களில் ஒரு விடுதலை கொடுப்பார். நிச்சயமாக இனி நம்முடைய திருமண்டலம் மாறுதல் அடைய போகிறது, ஒரு மறு உயிர்மீட்சி அடைய போகிறது என்பதுதான் அதுல கட்டாயம் நல்ல ஒரு காரியத்தை நாம் எதிர்பார்ப்போம். நிச்சயமாக இது நடக்கும். ஏனென்றால் என்னெல்லாம் ஆண்டவர் இதில் கொண்டு வந்தார் என்று சொன்னால் காரணம் இல்லாமல் இருக்காது. அவருடைய சித்தம் இல்லாமல் ஒரு காரியமும் இந்த பூ உலகத்திலே நிறைவேறப் போவதில்லை. ஆகவே கர்த்தருடைய பெரிதான கிருபையினால நம்முடைய திருநெல்வேலி திருமண்டலம், தூத்துக்குடி ராசி திருமண்டலம் மற்றும் சிஎஸ்ஐ உள்ள 24 திருமண்டலமும் வளர்ந்து பெருக நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம். எந்த அந்த அணி இந்த அணி என்று சொல்லி நமக்குள்ளே மார்க்க பேதங்கள் இராதபடி நாம் எல்லாரும் ஒற்றுமையோடு, எல்லாருடைய நோக்கமும் இதுதான் இருக்க வேண்டும், நம்முடைய திருச்சபை வளர்ச்சிக்காக இருக்க வேண்டும். மற்றும் இதுவரைக்கும் நம்முடைய சொத்துக்கள் எல்லாம் கைமாறி போனது அது இருக்கட்டும், இனி ஒரு சென்ட் கூட இடங்கள் நம்ம விட்டு போகாதபடி அந்தந்த பாஸ்டேட்டில் உள்ள திருச்சபை பிள்ளைகள், டிசி மெம்பர், எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸ், நீங்கள் கண்ணும் கருத்துமாக இதன் மீது கவனமாக இருங்க. விசேஷமாக பெரிய சிட்டிஸ், பெங்களூர் சிட்டிஸ் மற்றும் சென்னை சிட்டியில் இருக்கிறவங்க ஏதோ ஆலயத்துக்கு வந்தோம், காணிக்கை போட்டோம், போனோம் என்று இல்லாதபடி உங்க பகுதியில் உள்ள சொத்துக்களை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். நீங்க ப்ராப்பர்ட்டி ஆஃபீஸ்கிட்ட போங்க, எங்கெங்க எல்லாம் நம்ம ப்ராப்பர்ட்டி இருக்கு அந்த லிஸ்ட்டை கேட்டு வாங்கி அதை கண்காணிங்க. அது நம்முடைய ப்ராப்பர்ட்டி, நம்முடைய பின் சந்ததிகளுக்கு அதை பாதுகாத்து வைத்து செல்ல வேண்டும். ஆகவே இவைகளெல்லாம் கருத்தில் கொண்டு நீங்கள் செய்யும் பொழுது கர்த்தர் உங்களை உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். விசேஷமாக இந்த அட்வென்ட் நாட்களில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை நம்ம கொண்டாட போகிறோம். எல்லாரும் ஒரு நல்ல ஒரு சிந்தையோடு நீங்கள் செயல்படுங்க. இயேசு அறியாத ஜனங்களுக்கு, அவர்களுக்கு கஷ்டப்பட்டவங்களுக்கு புத்தாடைகளை வாங்கி கொடுங்க. அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை கொடுத்து அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் அன்பை நாம் வெளிப்படுத்த வேண்டும். நம்முடைய உறவினர்களுக்கு, நம்முடைய கிறிஸ்தவர்களுக்கே நீங்கள் வெகுமதிகளை கொடுத்தால் அது உண்மையான கிறிஸ்துமஸ் அல்ல. இயேசுவை அறியாத உங்கள் அருகில் உள்ள ஏழை ஜனங்களுக்கு நீங்கள் சேரீ வாங்கி கொடுங்க, மற்றும் அவருடைய ட்ரெஸ்ஸஸ்க்கு என்ன வேணுமோ வாங்கி கொடுங்க. ஏழை பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு இனிப்பு பண்டங்களை வாங்கி கொடுங்க. இவைகளெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பை நீங்கள் வெளிப்படுத்துங்க. நம்முடைய உறவினர், நம்முடைய குடும்பத்திற்கு மாத்திரம் கொண்டாடுவதற்காக இந்த கிறிஸ்துமஸ் இல்லை. இம்மானுவேல் உலக இரட்சகர் பிறந்தார் என்பது நற்செய்தியை நம்மை சுற்றி உள்ள ஏழை எளிய இயேசுவை அறியாத ஜனங்களுக்கு நாம் தெரிவிப்போம். அதை கொடையின் வாயிலாக, ஈகையின் வாயிலாக தெரிவிக்க வேண்டும் என்பதுதான் பிரதான நோக்கம். தொடர்ந்து நம்முடைய திருமணத்துக்காக ஜெபிங்க. விசேஷமாக எனக்காக போராடுகிற எனக்காக ஜெபிங்க. போன வாரம் கூட அநேகர் என்னோடு கூட ஃபோன் பண்ணி நீங்கள் உங்களுக்காக ஜெபிக்க சொன்னீங்க, நாங்கள் ஜெபிச்சிட்டு இருக்கோம்னு சொல்லி நல்ல வயதான தாய்மார்கள்லாம் என்னோடு கூட பேசினார்கள். நிச்சயமாக நீங்கள் ஜெபிக்க, நீங்கள் ஜெபிக்கிறதா எனக்கு பலனை சத்துவத்தை தரும். இந்த பொல்லாத மனிதர்களை எதிர்த்து நிற்பதற்கு ஏற்ற சத்துவத்தையும் பலனையும் ஆண்டவர் அருளி செய்ய நீங்கள் எல்லாரும் எனக்காக ஜெபியுங்கள். உங்களுக்காக, கர்த்தருடைய ஊழியத்திற்காக, கர்த்தருக்காக, தென்னிந்திய திருச்சபைக்கு வளர்ச்சிக்காக தொடர்ந்து என் உயிருள்ள மட்டும் நான் சேவை செய்வேன். ஆண்டவருக்காக பெரிய காரியங்களை செய்வேன். ஏதோ வந்தோம், பதவி அடைந்தோம், பையை நிரப்பினோம் என்பதற்கு அல்ல. என்னுடைய காலத்திற்கு பிறகும் காட்ஃப்ரே நோபல் என்று ஒரு வந்தார், போராடினார், நம்முடைய திருச்சபை மீட்டெடுத்தார், இவ்வளவு பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்தார் என்று வரலாற்றிலே பதிய வேண்டும் என்பதுதான் என்னுடைய பிரதான நோக்கம். அதற்கு அதை முன்வைத்து தான் நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். ஆகவே தொடர்ந்து நீங்கள் இந்த எலெக்ஷனில் சாரி நல்லபடியாக ஒரு தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்கு தடை நீங்கும்படி, உச்ச நீதிமன்ற தடை நீங்கும்படி நீங்கள் கருத்தோடு ஜெபிங்கள். பண்டிகையை நாம் மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம். God bless you.